Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி கொள்ளுங்க. வாங்க, முக்கியமான ஒரு எபிசோட உங்களுக்காக இப்போ தரப்போறோம். அண்மையில வந்து அனுராதபுரம் ஜங்ஷன்ல வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கொழும்புக்கு வாரத்துக்காக முனையும் போது அந்த ஜங்ஷன்ல நின்றிருக்கக்கூடிய போக்குவரத்து போலீசாரோடு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுச்சு இல்லையா? அதுதான் மிக பெரும் பேசுபொருளாகவும் வைரலான விஷயமாகவும் இருந்துச்சு. அது சம்பந்தமாக இப்போ கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கு. அதாவது யாழ்ப்பாணத்துல வச்சு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை கைது பண்ணியிருக்காங்க. அனுராதபுரம் பகுதியில் நடந்த அந்த போக்குவரத்து போலீசாருக்கான இடையூறு நீங்க விளைவிச்சிருக்கீங்க, அது வந்து நிரூபணமாகி இருக்கு, அது சம்பந்தமான வழக்குகள் போயிட்டு இருக்கு, அதனால தான் உங்களை கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. அதனோடு சேர்த்து போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளும் தொடரப்போகுது, நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போறோம் ராமநாதன் அர்ச்சுனாவை அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லி இருக்காரு. மிக முக்கியமாக அந்த வீடியோ மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருந்தாலும் யார் பக்கம் சரியானதா இருக்குன்றத உறுதிப்படுத்திட்டு கைது நடவடிக்கை இடம்பெற்றிருந்தால் மிக முக்கியமானதா இருக்கும். என்னதான் இருந்தாலும் போக்குவரத்து போலீசாருடைய பணிக்கு இவர் இடையூறு விளைவிச்சாரு, தேவையில்லாத வாய் தர்க்கத்தை ஏற்படுத்தி இருந்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அவர் கைதானதாகவும் சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.